இது மிகவும் துரதிருஷ்டமான சம்பவம். இது வந்து யாரா யாரையும் தவறு சொல்ல முடியாது. அது என்கொயரி நடந்த பிறகுதான் அதை பற்றி சொல்ல முடியும். பொது மேலாளர் அவர்கள் வந்து இதை வந்து ஜெனரல் மேனேஜர் மிக சீரியஸாக இதை எடுத்திருக்கின்றார்கள். டிஆர்ஓ வந்து காலையிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இது மட்டுமல்ல, கடலூர் நடந்த விபத்தில் கடலூர் நடந்தது இல்லையா, அது வந்து கேட்டு மூடாம வந்து வந்தது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு பத்தாம் தேதி கடந்த பத்தாம் தேதி வந்து முப்பத்தி ஒன்னு எட்டுக்குள்ள ஒவ்வொரு கேட்டிலையும் எப்படி வந்து ஒரு ஃபயர் நடந்தா இந்த அலாரம் வருமோ அது மாதிரி அந்த அலாரம் எல்லாத்தையும் பொருத்த வேண்டும் என்று இந்தியன் ரயில்வேலே எங்கேயுமே கிடையாது. அதை உடனடியாக செய்ய வேண்டும். முப்பத்தி எட்டு எட்டுக்குள்ள மொத்த கேட்டையும் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அன்மேண்டு கேட்டு இல்லையா, அதையும் முப்பத்தி ஒன்று எட்டுக்குள்ள எவ்வளவு முடியுமோ மேக்சிமம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் முடிக்கணும். கொஞ்சம் தான் இருக்கு, அதையும் முடிக்க வேண்டிய உத்தரவை பத்தாம் தேதி வந்து வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து இப்போது பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க சில சில இடத்துல, அதுவும் வேண்டாம், அது எப்படியாவது எட்டு மணி நேரம் செய்ய வேண்டிய நிலைமை நீங்க ஏற்படுத்த வேண்டும். அதிகாரிகள் அங்க வந்து இன்ஸ்பெக்ட் செய்து ஒவ்வொரு கேட்லையும் பண்ணி செய்து எட்டு பன்னெண்டு மணி நேரம் டியூட்டியை எட்டு மணி நேரம் ஆக்க வேண்டும் என்ற உத்தரவினையும் அதுவும் முப்பத்தொன்னு எட்டுக்குள்ள செய்ய வேண்டும் என்ற உத்தரவை இரண்டு பக்கங்களாக கொடுத்திருக்கின்றார்கள் எல்லோருக்கும்.
ஆனா இது மாதிரி அடிக்கடி ரயில் விபத்துகள் ஏற்படுது தொடர்ந்து. இப்போ பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று மூன்று நாட்களுக்கு முன்பாக ரயில்வே கேட் ஒரு விபத்து.
அதுதான் உங்களுக்கு
ரயில்வே வந்து தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைப்பு நடைபெறுவதால் இது மாதிரி கவனக்குறைவு ஏற்படுது.
இது இது வந்து தனியார் இந்த விபத்துக்கும் தனியாருக்கும் சம்மந்தமே கிடையாது. இது காரணம் என்னன்னா, இன்னும் நான் இருக்கிற உண்மையை சொல்லணும்னா, வெயில் அதிகமா வந்ததுன்னா இந்த இந்த தண்டவாளம் இல்லையா, அது வந்து விரியும். வெயில் குளிரா இருக்கும்போது கொஞ்சம் குறையும். இங்க வந்து இப்ப நேற்றுல இருந்து தண்டவாளங்க வந்து நேற்று நல்ல வெயில், இப்ப திடீரென்று தமிழ்நாட்டில் அதிகமா வெயில் இருக்கு. மதுரையில நூத்தி ஏழு, அது மாதிரி இங்க இன்னைக்கும் நிறைய வெயில் உங்களுக்கே தெரியும். அதனால அது விரியும்போது காலையில வரும்போது அது விரிஞ்சிட்டு இருக்கும். சில சமயத்துல அதுல வந்து இதை வந்து இந்த உடையும், விரிசல் வரும். அந்த விரிசலால இது இது அதை வந்து ரயில் பிராக்சர்னு சொல்லுவாங்க. அந்த ரயில் பிராக்சர் இப்போ இது வந்து அதற்காக வாய்ப்புகள் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். தவறாக இருக்கு, ஏன்னா அது வந்து ஏற்கனவே தான் சொல்ல முடியும். ஆனால் பொது மேலாளர் உடனடியாக டிஆர்எம் அவர்களும் அதுக்கு வேண்டிய என்னென்ன செய்யணுமோ சரி திரும்ப நான் ரிப்பீட் பண்ண வேண்டியதில்லை. பத்தாம் தேதி ஒரு ஆர்டர் கொடுத்துட்டார். ரெண்டு ரெண்டு பேஜ் ஆர்டர், ரெண்டு பேஜ் தானே பால், ரெண்டு பேஜ். இனி விபத்துகள் ஏற்படுகிறது மிக மிக இந்த வண்டி இது ஏற்படுவது மிக மிக ஒன்றும் இருக்காது என்று நான் நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு இந்தியன் ரயில்வே கொடுக்கவில்லை. யாரும் செய்யாத ஒரு உதாரணமாக இந்த பொதுமேலாளர் கொடுக்கிறார்கள் என்பதை மக்களுக்கு உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து க்ரூட் க்ரூட் ஆயில் இப்ப இங்க இருக்கின்ற இப்ப எல்லா தொழிலாளர்களையும் வந்திருக்காங்க. கான்ட்ராக்ட்ல ரயில்வே தொழிலாளர்கள் எல்லாரும் வந்து வந்து வேலை செய்ய நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அவங்க டிஃபனுக்கு இதுக்கும் வரல. இந்த வந்து இந்த வந்து இந்த உடனடியாக வந்து ரெஸ்டோர் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அதனால வந்து எத்தனை வண்டினா வந்து இப்போ வந்து முப்பத்தி ஒன்பது வண்டி சரி பண்ணாங்களா? எத்தனை வண்டி ரெஸ்டோர் பண்ணாங்க?
பத்து வண்டி கிட்ட. இல்ல இல்ல டிரேல் ஆனது வந்து மொத்தம் பதினெட்டு வண்டி, பதினெட்டு
ஐம்பத்தி ரெண்டு வண்டி.
ஐம்பத்தி ஒன்பதுல வந்து பதினெட்டு வண்டி ரயில் ஆச்சு.
அ- அது பத்து வண்டி டேல இருக்கு. அதையும் இப்போ பொதுமேல பொதுமேல வந்து அஹ், மிகவும் விஷயம் தெரிந்தவர், இன்ஜினியரிங் சம்ப இன்ஜினியர் அவர் மிக மிக விஷயம் தெரிந்தவர். அதை உடனடியாக இருக்க வேண்டிய முனைப்பு செய்தால் உடனடியாக இப்போ ரெஸ்டோர் செய்து விடுவார்கள்.